அனைவருக்கும் வணக்கம். இயற்கையின் மர்மங்களை மிக எளிமையான பழமொழிகள் கொண்ட ஒரு பாடலாக நமக்கு உபதேசித்திருக்கிறார் பட்டினத்தார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான பதிவு. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த பதிவை முழுமையாய் பார்த்து பலன் பெறுங்கன்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க இப்போ பாடலுக்குள்ள போலாம். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும், அருந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம். உயிர்கள் தோன்றுகின்றன, வளர்கின்றன. தோன்றியதன் நோக்கம் நிறைவேறுகிறதோ இல்லையோ, காலம் வந்ததும் அது மறைந்து விடுகிறது. ஒன்று மறைந்தது உணராமல் மற்றொன்று அங்கு தோன்றுகிறது. எட்ட இருந்து இந்த இயற்கையின் விளையாட்டை பார்ப்பவர்களுக்கு இங்கு ஏற்படுகின்ற இந்த மாற்றங்கள் அனைத்தும் அத்தனை எளிதில் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. இந்த இயற்கையின் மர்மத்தை பாமரர்களும் உணரும்படியாக அடிகளார் இந்த கோயில் திருவகலில் உபதேசமாக சொல்கிறார். இந்த பாடலில் பல்வேறு செயல்கள் எப்படி முன்பு இருந்தன என்பதையும் அது பின்னர் எங்கன மாறுகின்றது, மேல் கீழாகவும் கீழ் மேலாகவும் மாறுகிறது என்பதை பற்றியும் மிக அழகாக சொல்லி விளக்குகின்றார். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். இவ்வுலகில் பிறந்த அனைத்தும் ஒரு நாள் அழிந்தே தீரும். அப்படி அழிந்த அனைத்தும் மீண்டும் இங்கு வந்து பிறந்தே தீரும். இறைவன் படைப்பின் ரகசியமே இதுதான். இன்று தோன்றியது நாளை மறைகிறது, நாளை மறந்தது மற்றொரு நாள் மீண்டும் தோன்றுகிறது. எந்த உயிருக்கும் நித்தியத்துவம் என்பது இல்லை. பிறக்கும் எல்லா உயிரும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். இந்த நியதியிலிருந்து எந்த உயிரும் தப்ப முடியாது. சரி, பிறந்தன இறந்து விட்டால் அந்த உயிர் முற்றுப்புள்ளியாகி விட்டதா என்றால் அதுதான் இல்லை. அப்படி பிறந்து இறந்த உயிர் தனது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மறுபடியும் ஜனனம் எடுக்கும். இதுதான் பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும். அடுத்ததா தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். உலகத்தில் காணப்படும் யாவும் மறையும், மறைந்தவை யாவும் மீண்டும் தோன்றும். உலகின் எல்லா நிகழ்ச்சிகளும் தோற்றம் மறைவு உடையவை. காலையில் தோன்றும் ஆதவன் மாலையில் மறைகிறான். அப்படியானால் மறையும் சூரியன் மறுநாள் உதயமாகும். இஃது சூரிய சந்திரர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உலக இயக்கங்களுக்கும் பொருந்தும். அதனால்தான் தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும் என்கிறார் பட்டினத்தார். பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். சந்திரோதயம் பூரண நிலவாய் காணப்பட்டாலும் அடுத்த நாள் முதற்கொண்டு தேய்பிறையாய் சிரித்து கொண்டே வந்து முடிவில் அமாவாசையாக ஒன்றுமில்லாமல் காட்சி தரும். அந்த அமாவாசை நிலவுக்கு பிறகு சிறிது சிறிதாக வளர்ந்து வளர்பிறை பூரண சந்திரனாக காட்சியளிக்கும். நிலவு தேய்வதும் வளர்வதும் இயற்கை நிகழ்வுகள். அதுபோல இன்று இந்த பூமியை கட்டியாலும் பார்போற்றும் சீமானாக விளங்குபவன் கால ஓட்டத்தில் கீழ்நிலை அடைந்து வறுமையின் கோரப்பிடியில் சிக்குண்டு தவிக்கலாம்.
காலத்தின் கோலத்தால் தெருவோரம் கிடந்து வருத்தப்படுபவன் நாளையே தலையெடுத்து பாராளும் வேந்தனாக கூட ஆகலாம். எவன் எப்போது எப்படி ஆவான் என்பதை பரம்பொருளை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அதைத்தான் பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும் என்றிருக்கிறார். அடுத்ததாக உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும். உணர்ந்து அறிந்து கொள்ளப்பட்டவை மறந்து போகும். நாம் மறந்து விட்டவை மீண்டும் உணர்ந்து அறிந்து கொள்ளப்படும். உணர்ந்தவை எல்லாம் வயதாக வயதாக மறந்து கொண்டே வரும். அப்படி மறந்த சம்பவங்கள் சில எதிர்பாராத நிலையில் திடீரென நினைவுக்கு வந்து மீண்டும் அறிந்து கொள்ளப்படும். எனவேதான் உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும். அடுத்த பழமொழி புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். இன்று நட்பு உறவு என்று கூடி மகிழ்ந்து வாழுவோர் நாளையின் விதியின் வசத்தால் கால ஓட்டத்தின் கட்டாயத்தால் பிரிந்து வருந்தி வாழ நேரலாம். மகிழ்ந்து கூடி திருமண பந்தத்தால் கட்டுப்பட்டவர்கள் கூட குறுகிய காலத்தில் பிரிந்து நீ யாரோ நான் யாரோ என்று வாழ்வதில்லையா? சேர்ந்தவர் பிரிவர், பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து கொள்வர். இதைத்தான் புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும் என்கிறார் பட்டினத்தார். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம். இன்று தலை வாழை இலை போட்டு பஞ்சபரமான்னம் அருந்தினாலும் நாளையும் அவை உண்டவனிடம் அப்படியேவா இருக்கப் போகிறது? மறுநாள் அது கழிவுப் பொருள்தான். அதை யார் சீண்டுவார்கள்? இன்று புத்தம்புது பட்டாடையை விரும்பி அணிந்தாலும் நாளை அது தூய்மை செய்யப்பட வேண்டிய அழுக்கு அல்லவா? அதனால்தான் அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம். கடைசியா நம்ம பார்க்க போற பழமொழி உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம். ஆசையோடு விரும்பியது வெறுக்கத்தக்கதாகும், வெறுத்து ஒதுக்கியது மீண்டும் விரும்பத்தக்கதாகும். அதை தான் இதுல சொல்றாரு பட்டினத்தார். மனமே நெக்குருகி திருச்சிற்றம்பலத்தானை பொன்னம்பலமாடும் திருவருட்செல்வனை எப்போதும் நினை. இவ்வுலகில் நிரந்தரப் பொருள் அவன் மட்டுமே, மற்றெல்லாம் நிரந்தரமற்று தோன்றி அழிவன. நிரந்தரமானவனான சிவபெருமானை மட்டுமே எப்போதுமே நினை மனமே என்று பட்டினத்து அடிகள் இந்த கோயில் திரு அகவலை முடிக்கின்றார். நன்றி, வாழ்க வளமுடன்.